இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே அடிக்கடி செஞ்சு தந்தோம்னா அவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இப்போ தேங்காய் துருவல் தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் ஒரு கால் கப்பு மட்டும் போட்டிருக்கேன். போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கூட மாங்காய் இருந்ததுன்னா துருவி போடாமல் லேசாக, ரொம்ப லேசாக சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிங்கன்னா அது டேஸ்ட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ ரெடி ஆயிருச்சு. நான் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம். கமெண்ட்ஸில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மேலே கொத்தமல்லி தழைகளை தூவியாச்சு. பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். உடனே சாப்பிடணும் போல் இருக்கும். அடுத்த மீண்டும் ஹேமாவின் நலபாகத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.